வாய் குறுகுன பானையில் வந்து எடுத்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே வந்து வேப்ப இலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கற்பூரம் எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த இருக்கக்கூடிய ஸ்டீம் வந்து நம்ம நல்லா பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தலையில் இருக்கக்கூடிய நீர் எல்லாமே நம்மளுக்கு நாசலில் பிளாக் இருக்குது, இங்கே சளி இருந்தாலும் கூட நம்மளுக்கு மெல்ட் ஆகி இலகி நம்மளுக்கு வெளியேறிடும் நம்மளுக்கு. அதே மாதிரி மூக்கில் ஏதாவது சத வளர்ச்சி, அந்த சத வளர்ச்சி இருந்து சர்ஜரி தான் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சர்ஜரி பண்ணாமையே ஆவி பிடிச்சோம் அப்படின்னாவே அது கம்ப்ளீட்டாக சரியாயிரும். சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றப்போ ஆவி பிடிச்சி நம்மளுக்கு வந்து இன்னும் அந்த அடப்பு அதெல்லாம் ரிலீஃப் ஆகலை அப்படின்றப்போ மஞ்சள் கொம்போ, சிற்றரத்தை துண்டோ, இல்லை சுக்கு துண்டோ அதை விளக்கு திரி நுனியில் வந்து நல்லா சுட்டு கருக்கி அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகையை நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நம்ம நல்லா இழுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த நாசல் பாலிப்ஸ்லாம் சர்ஜரி இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சிரும், சரியாயிரும். ரெண்டு நாள் மூணு நாளில் சூப்பராக நம்மளுக்கு சரியாயிரும்.